கழிவுகள் எப்படி உருவாகிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த கழிவுனால எப்படியெல்லாம் வியாதி வருதுன்னு பார்க்க போகிறோம். அந்த கழிவுகள் எப்படி உடம்பு வெளியேற்றுதுன்னு பார்க்க போகிறோம். நான் சிறு வயதில் எனக்கு பல்வேறு விதமான உடல் உபாதைகள் வந்துச்சு. குணமே படுத்த முடியாது, நீ வாழ்நாள் ஃபுல்லாக மருந்து சாப்பிடணும்னு சொல்லி ஒரு அட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. மற்றவங்களையெல்லாம் பார்ப்பேன், எல்லாம் நல்லா இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் எப்படி இருக்கு? ஆறு மாதம் நல்லா இருப்பேன். அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போய் பண்ணோன்னா உடம்பு உடனே மறுபடியும் மோசமாயிரும். வீட்டில் வந்து படுத்த படுக்கையாக இருப்பேன். ஒரு ஸ்டேஜில் நான் கோமாக்கே போயிட்டேன். என்னை பொறுத்தவரை நமது உடம்பில் வியாதிகள் வருவதற்கு இந்த பஞ்சபூதம் தான் காரணம். நிலம், நீர், காற்று, ஆகாயம். இப்படி நமது உடம்பில் தேங்கியுள்ள இந்த கழிவுகளை கழிவுகள் எப்படி உருவாகிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த கழிவுனால எப்படியெல்லாம் வியாதி வருதுன்னு பார்க்க போகிறோம். அந்த கழிவுகள் எப்படி உடம்பு வெளியேற்றுதுன்னு பார்க்க போகிறோம். நாம் எப்படி அதை அந்த உடம்பு வெளியேற்றுறதை கெடுக்கிறோங்கிறதையும் பார்க்க போகிறோம். நாம் எப்படி செயற்கை முறையில், அதாவது இயற்கைன்னு உடம்பே வெளியேற்றினா இயற்கை, இயற்கை வைத்தியம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுவே செயற்கை தான். இனிமா கொடுக்கறதும் மூக்கல் வருறதெல்லாம் செயற்கை தான், இயற்கை வைத்தியம்னு சொல்கிறோம். பட் இயற்கைன்னா அதுவே வெளியே வரதான் இயற்கை. அப்போது நமது உடம்பில் உள்ள கழிவுகளை உடம்பு எப்படி இயற்கையாக வெளியேற்றுது, நாம் எப்படி அதை நம்ம சில வழிமுறைகளை பயன்படுத்தி எப்படி வெளியேற்றுறது, அதை விட முக்கியமான விஷயம் இனிமேல் கழிவே இல்லாமல் எப்படி வாழ்றதுன்னு கற்றுக்கிறது தான் பஞ்ச சுத்தி அப்படிங்கிற பயிற்சி. எனது வீடியோக்களை நீங்கள் ஆங்காங்கே பார்த்திருப்பீர்கள். சில பேர் கோர்ஸ் மாதிரி முடிச்சிருப்பீங்க, சில பேர் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ முதல்ல நான் யார், நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், நமது நோக்கம் என்ன, இது இந்த விஷயங்களை எப்படி நம்ம உலக மக்களை கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அது பார்க்குறதும் இந்த கழிவு நீக்கம் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். இது இது இந்த கான்செப்ட் புரிஞ்சாதான் உங்களுக்கு கழிவு நீக்கத்துக்குள்ளேயே வர முடியும். அதாவதுங்க, நான் சிறு வயதில் எனக்கு பல்வேறு விதமான உடல் உபாதைகள் வந்துச்சு, நோய்கள். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எனக்கு தோலெல்லாம் புண்ணாக இருக்கும். ஸ்கூலில் படிக்கும் பொழுது அந்த பிடி மாஸ்டர் என்னை சேர்த்திக்க மாட்டார், நீ உரமாக உட்காந்துருப்பார். ஏன்னா தோலெல்லாம் புண்ணாக இருக்கும், பார்க்குறக்கு ஐயோ இங்கே ஏதோ பட்டுச்சுன்னா ரத்தம் வந்துருமோன்னு சொல்லி. அப்போ வந்து கலாட்ரயல் அப்படின்னு ஒரு ஆங்கில மருந்து இருக்குங்க, ரோஸ் கலரில். எனக்கு அந்த பேர் மட்டும்தான் தெரியும். அது ஒரு சுமார் ஆயிரம் டப்பா வாங்கியிருப்பேன். அதை வாங்கி உடம்பெல்லாம் தடவிட்டே இருக்கணும், தடவிட்டே தான் இருந்தாங்க. அடுத்தது கண் ஒழுங்காக தெரியாது, எனக்கு போர்டு இருக்கிறதே தெரியாது. நான் சொல்கிறது சின்ன வயசு, இப்போ நல்லா தெரியுது.
கண்ணாடி மாட்டியிருந்தேன். கண்டாக்டர்கிட்ட போய் வலிப்பு வருங்க, ஃபிட்ஸ். அடிக்கடி ஸ்கூலில் நுரத நுரத்தள்ளிட்டு கீழே விழுந்து ஃபிட்ஸ் வந்துடும், வலிப்பு. இதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போகும்பொழுது, கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போகும்போது குணமே படுத்த முடியாது, நீ வாழ்நாள் ஃபுல்லாக மருந்து சாப்பிடணும்னு சொல்லி ஒரு அட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. செவ்வாய்க்கிழமையா வியாழக்கிழமையான்னு சரியாக ஞாபகம் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் காலையில் அங்கே போகணும், ஏழு மணிக்கு லைனில் நிற்கணும். அப்போ மஞ்சளாக பச்சையாக சிவப்பாக இந்த மாதிரி மாத்திரையெல்லாம் கொடுப்பாங்க, மஞ்சள் வெள்ளை. அப்போ அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஸ்கூலுக்கு லேட்டாக வருவேன். அது ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த மாத்திரையை வச்சுக்கணும். ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ கொடுப்பாங்க. இது பல வருடமாக சாப்பிட்ருக்குறேன். இப்படி எனது சின்ன வயசு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள்லாம் வந்து சின்ன வயசில் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, இப்போ கஷ்டப்பட்டிருக்கீங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இப்போ ஹாப்பியாக இருக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ சின்ன வயசில் விளையாடுனதில்லை, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா உடம்பு எப்பவுமே உடம்பு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். மற்றவங்களையெல்லாம் பார்ப்பேன், எல்லாம் நல்லா இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் எப்படி இருக்கு? எனக்கு ஒரு தலைவலின்னு சொன்னால் ஏன் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அண்ணனே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏ எங்களுக்கெல்லாம் நான் நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், நீ அடிக்கடி சொல்கிற. இல்லை அவங்களுக்கு வரதே இல்லைங்கிறனால நம்மளோட அந்த உணர்வை புரிஞ்சிக்க முடியல. இப்படி தலைவலி, வயிற்று வலி, ஒழுங்காக ஜீரணம் ஆகாது, மலச்சிக்கல், தோல் வியாதின்னு சொல்லி சிறு வயது வாழ்க்கை எனக்கு அந்த மாதிரி இருந்ததுங்க. இதற்காக நான் பல வைத்தியரை பார்த்துருக்கேன். வைத்தியர்னா ஆங்கில மருத்துவர் மட்டும் இல்லைங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பா அவருக்கு இருக்க வசதிக்கு ஆங்கில வைத்தியர், மூலிகை வைத்தியர், ஹோமியோபதி எல்லாமே கூட்டிகிட்டு போயிருக்காரு. இப்படி எல்லா வைத்தியர்களும் நான் பார்த்ததில் அவங்கவங்க அவங்கவங்க மருந்தை மாத்திரையை கொடுக்க தான் முயற்சி பண்ணாங்களே தவிர, இதை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்களே தவிர, ஒருத்தர் கூட நோய்களுக்கான காரணமும் சொல்லலை, சரி செய்யவும் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், ஆங்கில மருத்துவத்தை மட்டும் சொல்லவில்லை. நான் போன எல்லாருமே நான் கேட்ட கேள்விக்கு யாருமே ஒழுங்காக பதில் சொல்லுங்க. லாஜிக்காக சில கேள்வி கேட்டால் பதில் சொல்லணுமா இல்லையா? இப்போ தலைவலிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போனேன், அவர் என்ன மருந்தெல்லாம் கொடுத்தாரு. நான் சின்ன பையன் கேட்குறேன், சார் எனக்கு ஏன் வருதுன்னு கேட்டால் சொன்னால் புரியாது அப்படிங்கிறது. நினச்சிக்கிட்டு இவருக்கே தெரில போல் இருக்கு அப்படின்னு. ஒரு சில பேர் நீ எம்பிபிஎஸ் படித்தாதான் புரியும்னு சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்கு எனக்கு. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. சார் எனக்கு வலிக்குது, சொன்னால் புரியும் சொல்லுங்கன்னா அதிக பிரசங்கிம்பாங்க, இல்லை இனிமேல் வராதேம்பாங்க. நான் அதுக்கும் மரியாதை தான் கேட்பேன், பணிவாக தான் கேட்பாங்க, திமிரெல்லாம் கேட்டதெல்லாம் கிடையாது. இப்படி நான் கேட்ட கேள்விக்கு யாருமே பதில் சொன்னது இல்லைங்க. இப்படி ஒரு வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும் பொழுது பல வைத்தியரை பார்த்து பல மருந்து பல மாத்திரை சாப்பிட்டு நோய் பெருசாகிட்டே வருதே தவிர சின்னதாக மாட்டேங்குது.
இப்படி நிறையா வைத்தியங்கள் பார்த்து நான் ஒரு சிவில் இன்ஜினியருங்க. நான் வந்து டிப்ளமா சிவில் முடித்தேன், மீனாட்சி அம்மாள் பாலிடெக்னிக் உத்திரமேரூர். அதுக்கப்புறம் சிஐடியில் பிஇ சிவில் முடித்தேங்க. முடிச்சுட்டு நான் சிவில் இன்ஜினியராக வரேன். பல கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேங்க. என்னோடய பயோடேட்டா எடுத்து பார்த்தா ஆறு மாதத்துக்கு மேலே எந்த கம்பெனியில் வேலை செஞ்சுருக்க மாட்டேன். இதுக்குனாலே பல இடத்துல சேர்த்திக்க மாட்டாங்க. போய் ரெசியூம் கொடுப்பேன், இன்னும் பதினஞ்சு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிற, அப்போ இங்கே வந்தாலும் ஓடி போயிடுவேன், தர வர வேண்டான்றாங்க. ஏன்னா ஆறு மாதம் நல்லா இருப்பேன், அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போய் பண்ணோன்னா உடம்பு உடனே மறுபடியும் மோசமாயிரும். வீட்டில் வந்து படுத்த படுக்கையாக இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன், தூங்குவேன், ரெஸ்ட் எடுப்பேன். மூணு மாதம் ரெஸ்ட் எடுத்தோம் நல்லாயிரும், மறுபடியும் வேலைக்கு போவேன். ஸோ இப்போ ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி தான் வேலைக்கு போகணே தவிர மற்றவங்கள மாதிரி நார்மலாக இருக்க முடியல. இப்படி பல வருடம் ஓடிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஸ்டேஜில் நான் கோமாக்கே போயிட்டேன். முடியல என்னால். அந்த மன உளைச்சல், உடம்பு ஆரோக்கியம் இல்லை. சிவில் இன்ஜினியர்னால் சாதாரண இல்லைங்க, வேலை ஹெவியாக இருக்கும். ஸோ என்ன முடியல என்னால், கோமாக்கே போயிட்டேன். உங்கள் சினிமாவில் படத்தில் வர மாதிரியெல்லாம் நான் எந்திரிச்சு எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்து கேட்குறேன், நீ யாருன்னு கேட்குறேன். அம்மா ஐயோ இப்படி கேட்குறானே, நீ யார், எதுக்கு வந்திருக்கேன், நான் எங்கே எங்கேருந்து வந்திருக்கேன்னு கேட்குறேன். நடந்துச்சு, சினிமாவில் நடக்கிற மாதிரி ஒரு சம்பவம் ஒரு நாள் நடந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஞாபகம் வந்துருச்சு. நல்ல சரி ஏன் ஞாபகம் வந்துச்சுன்னு யோசிக்கிறேன், அப்படியே இருந்திருக்கலாம், ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் தான் அன்னைக்கு தாங்க யோசித்தேன், அதாவது இத்தனை ஊரில் எல்லாம் படித்தவங்கிறாங்க, மேதாவிங்கிறாங்க, பட்டம் கொடுத்துக்கிறாங்க, பெருமையாக பேசிக்கிறாங்களே தவிர ஏன் நோய் குணப்படுத்த முடியல. கடைசியில் கோமாக்கு தான் நாங்கள் போனோங்க.